திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ Barani Bharathi இன் அன்பான இனிய வணக்கம். நம்ம சரவணபவ ஜோதிட அறிவாலயத்துடைய அறிவாலயம் வழங்கக்கூடிய புதிய ஜாமக்கோள் பிரசன்ன அப்டேட் புதிய ஒரு வகுப்பு. இந்த வகுப்பு பார்த்திங்கன்னா நிறைய மாணவர்கள், நிறைய வாடிக்கையாளர்கள் கிட்டத்தட்ட என்கிட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது ஃபோனுக்கு மேலே நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, இந்த ஜாமக்கோள் பிரசன்ன வகுப்பு நீங்கள் எப்போ எடுத்தாலும் தகவல் கொடுங்க அப்படின்னு. அப்போ இந்த ஒன்று நல்லா ஒன்று ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஜோதிடத்தில் சொல்ல முடியாத சில விஷயங்களை கூட ஜாமக்கோள் பிரசன்ன கேட்ட கேள்விக்கு, அது பணமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கேட்ட கேள்விக்கு இது ஆகும், இப்போதைக்கு ஆகாது, இதனால் பிரச்சனை அப்படின்னு துல்லியமாக பலன் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அழகான வகுப்பு. இப்படிப்பட்ட வகுப்பு தான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன்கிழமை கட்டண அடிப்படையில் தான் வகுப்பு நடக்குது. இந்த வகுப்பானது மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல், ஜோதிட ஆர்வலர்களுக்கு மட்டும் இல்லாமல், சாதாரண ஒரு அடிப்படை விஷயங்கள் ஜோதிடத்தில் தெரிஞ்சால் கூட அவர்களுக்கும் இது ஒரு கொடுப்பனையான ஒரு அழகான அற்புதமான வகுப்பு. வகுப்பில் இணைஞ்சிக்கலான் இருக்கிறவங்க இதில் நான் நம்பர் மூணு கீழ்கண்ட ஒரு மூணு நம்பர் போடுறேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வகுப்புகள் இணைஞ்சிக்கலாம். இந்த வகுப்புடைய டெமோ வீடியோ நான் ரெண்டு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இப்போ இதோட ஒரு அட்டாச் பண்ணி இன்னொரு வீடியோ போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு ஜோதிடம் பிரசன்னமே தெரியலனா கூட இந்த வீடியோவை ஒரு பதினஞ்சு நிமிஷம் முழுக்க பாருங்கள். நீங்களே கண்டிப்பாக கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, புத்துணர்வு நிச்சயமாக அந்த வீடியோ மூலம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி வீடியோ மூலம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த வகுப்புகளில் நீங்கள் கண்டிப்பாக பயன்பெறலாம். ஏன் அப்படின்னா இன்றைய காலகட்டங்களுக்கு எந்த ஒரு விஷயங்களையும் விழிப்புணர்வு அப்படிங்கிறது தேவை. அப்போ விழிப்புணர்வு சார்ந்த வீடியோ வகுப்புகள் தான் நம்ம நிறைய பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த வகுப்புகளை நீங்கள் பாருங்கள்.
Barani Bharathi இன் அன்பான இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாமக்கோள் பிரசன்னம் இப்படித்தான் பார்க்கணும் ஈஸியா அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு டைட்டில் தான் நம்ம இன்னைக்கு போட போகிறோம். இது ஜோதிடம் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஜோதிடத்தின் மேல் ஆர்வம் உள்ள நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஜோதிடம் பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர்களாக இருந்தாலும் சரி, அவங்களே அழகாக அந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தை பற்றி அழகாக துல்லியமாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா பிரசனத்தில் இருக்கக்கூடிய பிரசனத்திலேயே மிக சக்தி வாய்ந்த வலிமை வாய்ந்த பிரசன்னம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா பிரசனங்களுமே வலிமை வாய்ந்தது தான். அதில் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக அடுத்த பரிணாம நிலைமைக்கு போய் ஒரு சு உள் சூட்சங்களை அழகாக விளக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் தான். முதல்ல பிரசன்னம்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிரசன்னம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்முடைய Barani astro world YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல் அப்படிங்கிற ஒரு பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம சேனலில் இன்னும் ஏகப்பட்ட பிரசன்னங்கள், அதாவது நோய் பிரசன்னம், கடிகார பிரசன்னம், அடுத்தது வந்து வாழ்வியல் முறை பிரசன்னம், ஒரு வாழ்க்கையில் கடன் பிரச்சனை தீரக்கூடிய பிரசன்னம்னு பல்வேறு பிரசனங்களை போட போகிறோம். இந்த பிரச்சனை உங்களுக்கு எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத தான் போட போகிறோம். இப்போ வந்து ஒரு பிரசனத்தை, நார்மல் பிரசன்னம், பாரம்பரிய முறையில் ஒரு பிரசன்னம் எப்படிங்கிறத நான் இப்போ போட போகிறேன். இது வந்து இப்போ நான் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதக கட்டமே, ஒரு ஜாதக கட்டம் தான். இப்போ பிரசன்னம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இன்றைய கோச்சார கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, அதன் அடிப்படையில் பரிகாரம் சொ- அதாவது அதன் அடிப்படையில் பலன் சொல்றது தான் பிரசன்னம், பாரம்பரிய பிரசன்னங்கிறது. இப்போ ஒரு எட்டு ஐம்பத்தி ஆறு பிஎம், அதாவது இன்னைக்கு எட்டாம் தேதி எட்டு ஐம்பத்தாறுக்கு ஒரு பிரச்சனை என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி அப்படின்னா, ஜாதகர் பிழைப்பாரா பிழைக்க மாட்டாரா, ஹாஸ்பிட்டல் இருக்காரா அப்படிங்கிற ஒரு பிரச்சனத்தை தான் கேட்குறாரு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான பிரச்சனை. இன்றைய கோச்சார கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம பலன் சொல்ற ஒரு விஷயம். அதில் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு கிரகங்கள் எங்கெங்க இருக்குன்னு பார்த்தோம்னா சந்திரன் மீனத்தில் இருக்கு, ரைட்டு. அடுத்தது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் மேசத்துல இருக்கு. அடுத்தது புதன், சுக்கிரன், ராகு ரிஷபத்தில் இருக்காங்க. செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்கு. கேது வந்து விருச்சிகத்தில் இருக்கு. சனி மாந்தி ரெண்டு பேருமே மகரத்தில் இருக்காங்க. கும்பத்தில் குரு இருக்கு. அப்போ ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது கிரகங்கள் வந்துருச்சு. லக்னம் கரெக்டாக எட்டு ஐம்பத்தாறுக்கு பார்த்தீங்கன்னா விருச்சக லக்னமே வருது. ஓகே, இந்த இன்றைய கோட்சார அடிப்படையில் பலன் சொல்வது வந்து பாரம்பரிய முறையில் பிரசன்னம் அப்படின்னு பேர். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அனுபவம் வாய்ந்த சில முக்கியமான ஆட்கள் கொஞ்சம் துல்லியமாக பலன் சொல்ல முடியும். கொஞ்சம் அனுபவம் கம்மியாக இருக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் இந்த பலன் சொல்றதுல கொஞ்சம் தயக்க நிலை ஏற்படும், பலன் சரிவர வராது. ஆனால் ஜாமக்கோல் அப்படிங்கிறது வந்து துல்லியமாக பர்ஃபெக்டாக யார் போட்டாலுமே அது பர்ஃபெக்டாக வரும். அதுதான் ஜாமக்கோள் பிரசன்னம். இப்போ இந்த ஜாமக்கோள் பிரசனத்தில் முதல்ல என்ன அப்படிங்கிறத ஒரு தெரிஞ்சுக்கணும். அதாவது உள்வட்ட கிரகங்கள் வந்து இன்றைய கோட்சார நிலைகள் இருக்கிறதுக்கு பேரு நார்மலான பிரசன்னம். இந்த உள்வட்ட கிரகங்களை தாண்டி வெளிவட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரு அற்புதமான ஒரு சூட்சமமான பலனை சொல்லிக் கொடுக்கும். அதுதான் ஜாமக்கோள் பிரசன்னம். இந்த ஜாமக்கோள் பிரசனத்துக்கு மூன்றே மூன்று கதாநாயகர்கள் முக்கியமான கதாபாத்திரமாக இருப்பாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆருடம், உதயம், கவிப்பு. இந்த மூணு பேரும் தான் இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தோட மூன்று முக்கிய கதாநாயகர்களே இந்த மூணே பேர் தான். இவங்களை வச்சு தான் இந்த ஜாமக்கோள் பிரசனத்துல துல்லியமான சூட்சமமான ஒரு அழகான பதிவுகளை ஆகுமா ஆகாதா, வெற்றி பெறுமா பெறாதா, பிழைப்பாங்களா பிழைக்க மாட்டாங்களா அப்படிங்கிறத கேட்ட கேள்வி எதுவாக இருந்தாலும் அந்த கேள்விக்கு துல்லியமா பலன் சொல்ல முடியும். அப்ப இந்த காலகட்டங்கள் நேரத்துல கரெக்டா உதயம் எங்க இருக்குது, ஆருடம் எங்க இருக்காரு, உதயம் அதாவது கவிப்பு எங்க இருக்கிறாங்கிற ஒரு விஷயத்த முதல்ல பார்க்கணும். இந்த எட்டு ஐம்பத்தாறுக்கு உதயம் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கடகத்துல இருக்குது உதயம், ரைட்டு. அடுத்தது கவிப்பு எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கன்னியில கவிப்பு உளுந்திருக்குது. அடுத்தது ஆருடம் எங்க உளுந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மீனத்துல ஆருடம் உளுந்திருக்குது. அதுக்கு மேல கிரகங்களுடைய நிலைமைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புதன், குரு, சுக்கிரன், சனி, சந்திரன், ராகு, சூரியன், செவ்வாய். இப்ப இந்த எட்டு ஐம்பத்தாறுக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த வெளிவட்ட கிரகங்கள் எங்கெங்க இருக்குன்னு பார்த்தோம்னா செவ்வாய் வந்து கடகத்திலையும், சூரியன் கன்னியிலையும், ராகு வந்து அதாவது வந்து துலாத்திலையும், சந்திரன் வந்து தனுசுலையும், சனி வந்து மகரத்திலையும், சுக்கிரன் வந்து மீனத்திலையும், புதன் வந்து மேசத்திலையும், குரு வந்து மிதுனத்திலையும் இந்த வெளிவட்ட கிரகங்கள் இருக்குது. இப்போ இதில் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த ஜாமக்கோள் பிரசனத்துக்கு வந்து இந்த மூணு பேர் தான் அதாவது சூப் கதாநாயகர்கள் அந்தஸ்து. யார் யாரு? உதயம், ஆருடம், கவிப்பு. உதயம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஜாதகருடைய அதாவது ஒரு ஒரு எப்படி பிரசன்னத்தில் லக்னம் எப்படி முக்கியமோ அதே மாதிரி ஒரு ஜாமக்கோள் பிரசனத்தில் உதயம் அப்படிங்கிறது ஜாதகரை குறிக்கக்கூடியது, அந்த கேள்வி கேட்கிறவங்களை குறிக்கக்கூடியது தான் இந்த உதயம் அப்படிங்கிறது. அடுத்தது ஆருடம் அப்படிங்கிறது வந்து ஜாதகருடைய மன எண்ணங்களும் அவங்களுடைய வெற்றிகள் தோல்வி அடையுமா இல்லை வெற்றி பெறுமா அப்படிங்கிற ஒரு விஷயங்களை சொல்லக்கூடியது தான் அந்த ஆருடம். கவிப்பு அப்படிங்கிறது அவங்க கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இந்த பிரச்சனைகள் தீருமா தீராதா, பிரச்சனையை சொல்லக்கூடிய இடம் தான் அந்த கவிப்புங்கிறது. அப்ப இவங்க கேட்ட கேள்வி நேரம் எட்டு ஐம்பத்தாறு பிஎம் கேட்டிருக்காங்க. அந்த எட்டு ஐம்பத்தாறுக்கு இந்த வெளிவட்ட கிரகங்களை நான் கிரகத்தை போட்டுட்டேன். அப்ப நான் என்ன சொல்லிக்கிறேன், உதயம் அப்படிங்கிறது ஜாதகரை கேள்வி கேட்கக்கூடியவரை குறிக்கிறது. கவிப்பு அப்படிங்கிறது அந்த கேள்வி கேட்கக்கூடிய விஷயங்களுக்கு உண்டான பிரச்சனையை குறிக்கக்கூடியது. ஆருடம் என்பது அந்த கேள்வி, அதாவது அந்த காரியங்கள் வெற்றி பெறுமா இல்லை அவருடைய மன எண்ணங்கள் எப்படிங்கிறது தான் அந்த ஆருடம். இதுல முதல்ல ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொல்றாங்கன்னா அது உண்மையா பொய்யா அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே அந்த ஆருடம் காட்டி கொடுக்கும். அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டு அவங்க பிழைப்பாங்களா பிழைக்க மாட்டாங்கன்னு தான் கேள்வி கேட்குறாங்க. அப்ப நம்ம உதயம் கடகத்தில் இருக்குது, அந்த உதயாதிபதி வெளிவட்டத்துல எங்க இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா உதயாதிபதி யாரு? சந்திரன். சந்திரன் எங்க இருக்காரு? ஆறாம் இடத்துல இருக்காரு. அப்ப ஆறாம் இடம்னா என்ன? ஒரு ஜாதகருடைய நோய், ஜாதகருடைய உடல்நிலை அப்படிங்கிறது தான் அந்த ஆறாம் இடம். அப்போ உதயாதிபதி சந்திரன் ஆறாம் இடத்துலயே இருக்கிறனால கண்டிப்பாக அவர் வந்து அந்த உடல்நிலையில பிரச்சனை அப்படிங்கிறது நம்மளுக்கு அவங்க கேள்வி கேட்டது உண்மைதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இதுல டெப்தா தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட்டு. அடுத்தது ரெண்டாவது, இந்த உதயாதிபதி உதயம் அப்படிங்கிறது எங்க விழுந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நான் கேட்ட உடனே அவங்க இந்த எட்டு ஐம்பத்தாறுக்கு அவங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேட்ட உடனே நான் அவங்க கிட்ட ஒரு அழகா ஒரு டெப்தா ஒரு விஷயத்த சொன்னேன். அதாவது வந்து காலச்சக்கர ராசியில இந்த உதயம் எங்க விழுந்திருக்குது? நாலாம் இடத்துல விழுந்திருக்குது. அப்ப ஆல்ரெடி உதயாதிபதி ஆறாம் இடத்துல இருக்காரு, நோய் வாய்ப்பட்டு இருக்காரு, உடல்நிலையில பிரச்சனை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். அது எங்க பிரச்சனை அப்படிங்கிறது நானும் இல்லை, இந்த ஜாமக்கோள் பிரச்சனை படிச்சவங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்களே நாளைக்கு கூட இந்த பதிவை பார்த்தவங்க நீங்களே அழகா பலன் சொல்லலாம். அப்ப உதயம் வந்து எங்க இருக்குது? காலச்சக்கரத்துல நாலாம் இடத்துல. அப்ப காலச்சக்கரத்துல நாலாம் இடம்ங்கிறது என்ன? ஜாதகருடைய நுரையீரல், அதாவது மூச்சு சும சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட இடம், நுரையீரல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு நமக்கு தெரியுது. அப்ப உதயம் வந்து நாலாம் இடத்துலயே இருக்கிறதுனால நோய் ஆறாம், அதாவது உதயாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எடுத்த உடனே நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், அவருக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, உடல்நிலையில கொஞ்சம் தேக்க நிலை இருக்குது, அது இல்லாம அந்த கடகம் அப்படிங்கிறது சந்திரனோட இடம், அப்ப நுரையீரல ஒரு நீர் கோத்து இருக்குது, சளி தொந்தரவு இருக்குது, அதனால அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொன்னோன்னே அவங்க உண்மையாலுமே ஒரு விஷயத்த ஆமாங்க நீங்க சொன்னது உண்மைதான் அப்படிங்கிறத சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, காலச்சக்கரத்துல நாலாம் இடத்துல உதயம் விழுந்திருக்குது, அப்ப உதயம் நாலாம் இடம்ங்கிறது நுரையீரல் சம்பந்தப்பட்டது, நீர் கோத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். சரி, இப்ப வந்து இவர் பிழைப்பாரா பிழைக்க மாட்டாங்கிறாரு தான் அவங்களோட கேள்வி. நம்ம என்ன சொன்னோம் அப்படிங்கிறது தான் நான் உங்ககிட்ட நான் இதை ஷேர் பண்ணிக்க போறேன். அப்ப இதுல ஒரு விஷயம், உதயத்துக்கு ஆருடம் எங்க இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். அப்போ உதயத்துக்கு ஆருடம் எங்க இருக்குது? ஒன்பதாம் இடத்துல இருக்குது. பொதுவாக வந்து ஒரு ஜாதகருக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பிரச்சனையை குறிக்கக்கூடிய இடம், பிரச்சனையை பற்றி சொல்றது அப்படின்னா அது கவிப்பு தான் மெயின் கதாநாயகன். அப்ப கவிப்பு எப்பயுமே மூணு பதினொன்னாம் இடங்கள்ல இருந்தாவே ஏகப்பட்ட பிரச்சனை கொடுக்கும்னு அர்த்தம். பிரச்சனை அப்படின்னாவே மூணு பதினொன்னாம் இடம் அதிகமான பிரச்சனை கொடுக்கக்கூடிய இடம் இந்த பதினொன்னாம் இடம், இந்த மூணாம் இடம். அப்ப நம்ம வந்து பிரச்சனை இவருக்கு சிவியரா அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நம்ம முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, ஒருவேளை சப்போஸ் இவர் ஏதாச்சும் ஒரு கோயில் பரிகாரங்களோ இல்லை ஏதாச்சும் ஒரு கடவுளுடைய வழிபாட்டுனால பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னோம்னா இந்த ஆருடத்தை பார்க்கணும். இந்த ஆருடம் வந்து அவருக்கு பிழைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி இது காட்டுதா அப்படிங்கிறது அந்த ஆருடம் சொல்லும். அப்ப அந்த ஆருடம் எங்க இருக்குது? உதயத்திற்கு ஒன்பதாம் இடத்துல ஆருடம் இருக்கு. அப்ப ஒரு கோயில் வழிபாடுகளையோ ஏதாச்சும் ஒரு பரிகாரங்கள் மூலமாகவோ ஒரு நிவர்த்தி பண்ணலாமா அப்படின்னு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்படி ஒரு வாய்ப்புகள் இருக்குதான்னு பார்த்தா, ஆனால் ஒரு வாய்ப்புகள் அப்படி இருக்கு. ஏன்? உதயத்திற்கு ஒன்பதாம் இடத்துல ஆருடம் இருக்குது. அப்ப அவர் ஒரு பரிகாரத்தின் மூலமாக அவர் ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம சொல்றோம் டெப்தா. ஆனா இன்னும் அடுத்த பரிணாமத்துக்கு அந்த ஆருடாதிபதி எங்க இருக்கிறாரு அப்படிங்கிறதை பார்த்து தான் அது ஓகே ஆகுமா ஓகே ஆகாதா, அந்த பரிகாரம் பலிக்குமா பலிக்காதான்னு நம்ம யோசனை பண்ணி சொல்லணும். அப்ப ஆருடாதிபதி யாரு? குரு பகவான். அந்த குரு பகவான் எங்க இருக்காரு? உதயத்துக்கு பனிரெண்டாம் இடத்துல அந்த குரு இருக்காரு. அப்ப ஆருடாதிபதி உதயத்துக்கு பன்னெண்டாம் இடம்ங்கிறது என்ன? தோல்வி. பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறதாவே பொதுவாக தோல்வி, அதாவது தன் உயிர் தன்னை விட்டு பிரிதல், அதாவது பிறக்கிறது அப்படிங்கிறது ஒன்றாவது ராசி, இறக்கிறதுங்கிறது பன்னெண்டாவது ராசி. அப்ப அந்த ஆருடாதிபதி எந்த சூழ்நிலையிலையும் அவருக்கு வந்து ஒரு பரிகாரங்கள் மூலம் சப்போர்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது நம்ம பொதுவாக தெரிஞ்சுக்கிட்டோம்.
இது வரைக்கும் நீங்கள் டெமோ வீடியோவை பார்த்துருப்பீங்க. இது போல தான் இந்த பிரசன்னத்தில் என்ன கேள்விகள் கேட்குறாங்களோ அந்த கேள்விகளுக்கு இந்த மாந்தி, கவிப்பு, பாம்பு, ஆருடம் இதை வச்சு நம்ம அழகாக துல்லியமாக ஜோதிடமே சில நேரத்தில் தடுமாற்றங்கள் வந்தாலும் இதை பார்த்து நம்ம அழகாக பலன் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம மீண்டும் வகுப்புல சந்திப்போம் ஒரு புதிய அப்டேட்டுகளோடு. அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.